வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கர்ணனின் கடைசி நிமிடத்தில் அவர் பெற்ற வரம் என்ன தெரியுமா?
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
கர்ணனின் வல்லமை மற்றும் நல்ல குணங்களை குறிக்கின்ற பல நிகழ்ச்சிகளும் மேற்கோள்களும் நிறையவே உள்ளது. அவற்றில் ஒன்று, அர்ஜுனனுடன் நிகழ்ந்த போரின் போது கர்ணனின் அம்பின் பலத்த அடியால் அர்ஜுனன் மயங்கி விழுந்தான். இந்த நேரத்தில் கர்ணனால் பாதுகாக்கப்பட்ட நாக அரசன் ஆஸ்வசேனன் மறைந்து ஊர்ந்து சென்று கர்ணனிடம் தன்னுடைய விஷத்தை அர்ஜுனனுக்கு எதிராக பயன்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார். ஏனெனில் அர்ஜுனன் நிலத்திற்காக அவனுடைய காட்டை எரித்திருந்தார். எனினும் கர்ணன் எந்த மனிதனின் மீதும் பாம்பின் விஷத்தை பயன்படுத்துவதை மறுத்துவிட்டார். இது மனித இனத்திற்கு நான் செய்யும் நம்பிக்கை துரோகம் அல்லவா? எனவே உன்னுடைய விஷத்தை நான் பயன்படுத்த மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். கர்ணன் இறக்கும் அன்று இரவில் குருஷேத்திர போரில் கர்ணன் சாய்ந்து இறக்கின்ற பொழுது பாண்டவர்களின் கூடாரத்தில் கிருஷ்ணர் சோகத்துடன் சாய்ந்திருந்தார். அவர் ஏன் சோகத்துடன் இருக்கிறார் என்று அர்ஜுனன் கேள்வியை எழுப்பும் போது கிருஷ்ணர் கர்ணனை போன்ற பெரிய மனிதன் இறப்பதற்காக துக்கம் அனுசரிப்பதாக பதிலளித்தார். கர்ணனின் மீது கிருஷ்ணர் கொண்ட அன்பால் கோபப்பட்ட அர்ஜுனன் ஏன் என்று அறிய நிர்பந்தித்தார். பின்னர் கிருஷ்ணன் அர்ஜுனனை கர்ணனிடம் இரண்டு பிராமணர்களாக மாறு வேடமிட்டு அழைத்துச் சென்றார். ஒருவர் இளைஞர், மற்றொருவர் வயதானவர். வயதான பிராமணனாக வேடமிட்ட கிருஷ்ணர் கர்ணனிடம், ஓ கர்ணா, நீ அதீத பெருந்தன்மைக்கு பெயர் பெற்றவனாக இருக்கின்றீர்கள். எனவே நான் இங்கு என்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு எதையாவது பெற இங்கு வந்துள்ளேன். உங்களால் எனக்கு என்ன கொடுக்க முடியும்? அதற்கு கர்ணன், நான் இங்கு சாகும் தருவாயில் படுத்துள்ளதால் உங்களுக்கு அளிக்க என்னிடம் எதுவும் இல்லை. என்னிடம் என்னுடைய தங்கப்பல் மட்டுமே எஞ்சியுள்ளது என்றான். மேலும் கர்ணன் அருகிலிருந்த கல்லை எடுத்து தன்னுடைய பல்லை தட்டி வெளியே எடுத்தார். கர்ணனை சோதிக்கும் பொருட்டும் அர்ஜுனனுக்கு கர்ணனின் பெருந்தன்மையை எடுத்து காட்டவும் கிருஷ்ணர் கர்ணனை பிராமணர் தொடுவதற்கு பொருந்தாத எதையோ ரத்தத்தில் நனைத்து அளித்ததற்காக திட்டினார். இதனை கேட்டவுடன் கர்ணன் அழத் தொடங்கினார். மேலும் தனது கண்ணீரால் அந்த பல்லை கழுவி கிருஷ்ணரிடம் அளித்தார். பின்னர் கிருஷ்ணன் செல்ல அர்ஜுனன் தலையை குனிந்தவாறே அவரை பின்தொடர்ந்தார். பின்னர் கிருஷ்ணன், அர்ஜுனா, இப்பொழுது புரிந்ததா? இந்த உலகை விட்டு கர்ணன் செல்வது ஈகை பண்பு மற்றும் கர்ணன் கொண்டிருந்த பிற தகுதிகளும் சேர்ந்து செல்வதை குறிப்பதாகும். ஆகவேதான் கர்ணனின் சாவுக்கு துக்கம் அனுசரிப்பதாக கூறினார்.
அவர் தியாகத்தை கண்டு அகமகிழ்ந்த கிருஷ்ணன் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டி அவருக்கு ஆசீர்வதித்தார். பகவான் கிருஷ்ணர் அவர் விரும்பிய வரத்தை தருவதாக கர்ணனுக்கும் உறுதியளித்தார். கர்ணன் தான் கிருஷ்ணரிடம் துரியோதனனுக்கு வெற்றி அளிக்கும்படியும் அவருடைய படைகளுக்கு மீண்டும் வாழ்வு அளிக்கவும் கேட்க முடியும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. பின்னர் அவர் இரண்டு விஷயங்களை மட்டுமே கோரினார். முதலாவதாக, தான் வெகு விரைவில் இறக்க வேண்டும், அவருடைய தாய் குந்திக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அவர் வேகமாக போர்க்களத்திற்கு வந்து தன்னுடைய மகன்தான் கர்ணன் என்றும் அவன் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன் அல்ல என்றும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக, கிருஷ்ணனின் பாதத்தை அடையும் விதமாக கர்ணன் பிறர்க்கு உணவளித்தலின் நல்ல செயலை நிறைவேற்ற வேண்டும் என்கிறார். கர்ணன் எல்லா தானங்களையும் செய்தாலும் அன்னதானத்தை மட்டும் அவரால் செய்ய முடியவில்லை. ஏனெனில் யாரும் தாழ்ந்த ஜாதியினர் வீட்டில் சாப்பிட விரும்ப மாட்டார்கள். எனவே அவர் அன்னதானத்தை மட்டும் செய்யாமல் இருந்தார். கிருஷ்ணரிடம் தனக்கு அடுத்த பிறப்பு ஒன்று அளித்தால் சுதந்திரமாக அன்னதானத்தை அளிக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று கூறினார். கர்ணனுக்கு இந்த இரண்டு வரத்தையும் சாதகமாக வழங்கினார் ஸ்ரீ கிருஷ்ணர். என்ன நேயர்களே, இப்பொழுது புரிந்திருக்கும் கர்ணனின் கடைசி நிமிடத்தில் கூட அவர் சுயநலம் இல்லாமல் இரண்டு வரங்களை பெற்றார் என்று. இது போன்ற மேலும் சில ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.